அருள்மிகு இரட்டை சித்தர்கள் பகவன்தாஸ் சுவாமிகள் ஜீவசமாதி மற்றும் அருள்மிகு தயானந்த சுவாமிகள் ஜீவசமாதி. இதில் அருள்மிகு பகவன்தாஸ் சுவாமிகள் ஜீவசமாதி. ம நூற்றி முப்பத்தி நான்காம் ஆண்டு மகா குரு பூஜை காணொளி வழங்கிய நண்பர் ஜெயக்குமார் மற்றும் நிர்வாகி சரவணன் அவர்களுக்கு மிக்க நன்றி. தமிழ்நாடு கடலூர் புதுப்பாளையம் அருள்மிகு பகவன்தாசாமி மடம்னா எல்லோரும் சொல்லிடுவாங்க. நல்லோர் நினைத்த நண்பர்கள், நல்லோர் நினைத்த நண்பர்கள். இனியெல்லாம் நன்மை, நலம் நன்மை, மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. வணக்கம், வாழ்த்துக்கள். தயானந்த சுவாமிகள், ஸ்ரீ தயானந்த சுவாமிகள், ஸ்ரீ பகவந்த சுவாமிகள்.
புறமொன்று பேசுவார் புறவு கரவாமை வேண்டும். பெருமை பெறும் நினது புகழ் பேச வேண்டும். பெருமை பெறும் நினது புகழ் பேச வேண்டும். பொய்மை பேசாதிருக்க வேண்டும். பெருநெறி பீடித்து.
ஃபுல்லாக எடுக்கணும் வீடு. அண்ணா சாப்பிடும்போது எடுக்காம விட்டுட்டேண்ணா.
நான் அதுதான் கணக்கு பண்ணேன் பசங்களை.
எடு.
அருளமுதே.
அருள்மிகு சித்தர் பகவன்தாஸ் ஜீவசமாதி நூற்றி முப்பத்தி நான்காம் ஆண்டு குரு பூஜை காணொலி வழங்கிய நண்பர் ஜெயக்குமார் அவர்களுக்கு நன்றி. இனியெல்லாம் நன்மையே. அருள்மிகு சித்தர் பகவன்தாஸ் சாமி மற்றும் அருள்மிகு சித்தர் தயானந்த சாமிகள் இரட்டை சித்தர்கள் ஜீவசமாதி, கடலூர், தமிழ்நாடு கடலூர் மாவட்டம் புதுப்பாளையம் அருள்மிகு இரட்டை சித்தர்கள் பகவன்தாஸ் மற்றும் தயானந்த தயானந்த சாமிகள் ஜீவசமாதி.
தமிழ்நாடு கடலூர் மாவட்டம் புதுப்பாளையம் அருள்மிகு இரட்டை சித்தர்கள் பகவன்தாஸ் மற்றும் தயானந்த சாமிகள் ஜீவசமாதி.
தொடர்பு கொள்கிற சரவணன் அவர்கள் ஒன்பது மூன்று நான்கு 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 ஐந்து ஏழு மூன்று மூன்று
தொடர்பு உயர்திரு சரவணன் அவர்கள் ஒன்பது மூன்று நான்கு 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 ஐந்து ஏழு மூன்று மூன்று ஏழு.
நல்லோர் நினைத்து இனியெல்லாம் நன்மையே, மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி.
நல்லோர் நினைத்து நடக்கின்ற இரட்டை சித்தர்கள் திரு அருள் அனைவருக்கும் உண்டாகிறது.
வணக்கம், வாழ்த்துக்கள். ஓம் பகவன்தாஸ் சாமிகள் திருவடி போற்றி. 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 இனியெல்லாம் நன்மையே, நலாம் நன்மையே.
சிவ சிவ சங்கர ஹர ஹர சங்கர சிவ சிவ சங்கர ஹர ஹர சங்கர ஹர ஹர சங்கர சிவ சிவ சங்கர
சங்கர சிவ சிவ சங்கர
சிவ சிவ சங்கர ஹர ஹர சங்கர சிவாய நம ஓம் சிவாய நம ஓம்.
வச்சிட்டீங்களா?
வேல் முருகனுக்கே.
சன்னியாசியா?
மலரடி
எத்தனை பேரு உங்களுக்கு வச்சிட்டீங்களா?
உறவு வேண்டும்,
இது இது வரைக்கும் வச்சாச்சு, இங்கேருந்து வைங்க.
ஆ, மூணு பேர், ரெண்டு பேருக்கா?
வைத்து உறவு கலவாமை வேண்டும், பெருமை பெறும் எனது புகழ் பேச வேண்டும், பொய்மை பேசாதிருக்க
ஐநூறு வச்சுங்க. ரெண்டு பேரும் பிரிச்சுங்கப்பா. ரெண்டு பேர் சாமி, ரெண்டு பேர் எடுத்துங்க.
இல்லை இல்லை, நூறுரூவா வச்சிருக்காங்கல்ல, நூறுரூவா வச்சா ரெண்டு பேர் பிரித்து எடுத்துக்குவாங்க.
வேண்டும், திருநெறி பிடித்து ஒழுக வேண்டும், மதமான பேய் பிடியாதிருக்க வேண்டும், மறுவு பெண்ணாசையை மறக்கவே வேண்டும், உனை மறவாதிருக்க வேண்டும், மதி வேண்டும், நின் கருணை நிதி வேண்டும், நோயற்ற வாழ்வில் யாம் வாழ வேண்டும்.
அவர் ஒரு முந்நூறுவா.
தர்மமிகு சென்னையில் கந்த கோட்டத்து உள்வளர் தரமோங்கு கந்த வேலே சண்முக துய்யமணி உன்முக சைவமணி சண்முக தெய்வமணி. அப்பா நான் வேண்டுதல் கேட்டு அருள் புரிதல் வேண்டும், ஆறுயிர்க்கெல்லாம் நான் அன்பு செயல் வேண்டும், எப்பாரும் எப்பதமும் எங்கனம் நான் சென்று எந்த நினதருப்புகளை இயம்பியிடல் வேண்டும். செப்பாதவே நிலைமேல் சுத்த சிவமார்க்கம் திகழ்ந்தோங்க அருட்ஜோதி செலுத்தியிடல் வேண்டும். தப்பேது நான் செய்யணும் நீ பொறுத்தல் வேண்டும். தலைவர் நினை பிரியாத நிலைமையும் வேண்டுவனே. கொல்லா நெறியே குருவருள் நெறியன பல்கால் எனக்கு பகர்ந்தமை சிவமே. புண்படா உடம்பும் புரைபடா மனமும் பொய்படா ஒழுக்கமும் பொருந்தி கண்படாது இரவும் பகலும் நிந்தனையே கருத்தினில் வைத்து ஏத்துதற்கு இசைந்தேன். உண்பனே எனினும் உடுப்பனே எனினும் உலகரை நம்பிலேன். எனது நண்பனே நலஞ்சார் பண்பனே உனையே நம்பினன் கைவிடேல் எனையே. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி
ஜோதி அருட்பெருஞ்சோதி
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க.
எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க.
மலரடி வாழ்க வாழ்க.
மலரடி வாழ்க வாழ்க.
தயானந்த சுவாமி திருவடிகளே போற்றி.
தயானந்த சுவாமிகள் திருவடிகளே போற்றி.
பகவந்த சுவாமிகள் திருவடிகளே போற்றி.
பகவந்த சுவாமிகள் திருவடிகளே போற்றி.
விநாயக பெருமான் திருவடிகளே போற்றி.
விநாயகர் பெருமான் திருவடிகளே போற்றி.
வெற்றிவேல் முருகன் திருவடிகளே போற்றி.
வெற்றிவேல் முருகன் திருவடிகளே போற்றி.
அண்ணாமலையாருக்கு, உண்ணாமுலையம்மனுக்கு அரோகரா.
அரோகரா அரோகரா
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. தில்லை திருச்சிற்றம்பலம் பொன்னம்பாளிக்கும் மேலும் இப்பூமிசை எண்ணம் பாலிக்குமாறு கண்டின்புற இன்னம் பாலிக்குமோ இப்பிறவியே. அல்லார் கண்டத்து அண்டர்பிரான் அருளால் பெற்ற இப்படிக்காசு பல்லார் என்ற வளம் பெறுக. பரமனடியானவர்கள் எல்லாம் எய்தி உண்கவென இரண்டு பொழுதும் பறை நிகழ்த்தி சொல்லால் சாற்றி சோறிட்டார். துயர் தீரும் ஊர் வறுமை தொலைத்திட்டார். வெற்றிவேல் முருகனுக்கு, முப்பத்து முக்கோடி தேவர்களுக்கு, முப்பத்தி மூன்று நாயன்மார்களுக்கு, பதினெட்டு சித்தர்களுக்கு, சுந்தரக்குறவர்கள் நால்வர்களுக்கு, குன்னமிட்ட அடியார்களுக்கு, குன்னமிட்ட அடியார்கள் குடும்பத்தார்களுக்கு, குன்னமிட்ட அடியார்கள் வணங்கும் குல தெய்வங்களுக்கு, உங்களது இஷ்ட தேவதா மூர்த்திகளுக்கு, உங்களது குல வழக்கப்படி செய்கின்ற சாஸ்திர சம்பிரதாய ஆச்சார அனுஷ்டான தெய்வ ஆராதனை பூஜா விதானங்களுக்கு, அரோகரா.
அரோகரா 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 அரோகரா.
வந்திருக்கும் சீரடியார்களுக்கெல்லாம்.
அபிஜித் நேரம் என்பது அன்னதானத்திற்குரிய சிறந்த நேரம். முழுமையான பலன் புண்ணியம் தரக்கூடிய நேரம். தினசரி காலை பதினோரு மணி முப்பது நிமிடம் முதல் பகல் பன்னெண்டு மணி வரை உள்ள அரை மணி நேரத்தில் அன்னதானம் செய்யுங்கள். முழுமையான புண்ணியத்தை பெறுங்கள். மற்ற நேரத்தில் நினைத்து செய்தால் அவ்வளவு சிறப்பாகாது. ஆனால் தொடர்ந்து இந்த நேரத்தில் அன்னதானம் செய்யலாம். வாழ்த்துக்கள். Do Annadanam, poor feeding daily in Abhijit nine between eleven thirty A M to twelve noon. Very auspicious time. It reduces karmas and sorrows. Please follow this, share it, like it. Thank you. Subscribe me.
இனியெல்லாம் நன்மையே, இனியெல்லாம் நன்மையே. ஆ உ இ ஓ ஏ இம். இந்த மந்திரத்தை மனசுக்குள்ளே சொன்னால் போதும், நீங்கள் நினைத்ததெல்லாம் நிறைவேறும். ஆ உ இ ஓ ஏ இம். எண்ணிலா கோடி சித்தர்கள் அருள் உண்டாகிறது. இனியெல்லாம் நன்மையே. உலக மக்களுக்காக உங்களது சொந்த பிரார்த்தனைகள் நிறைவேற எண்ணிலா கோடி சித்தர்கள் அருள் வேண்டி தினசரி இரவு ஒன்பது மணிக்கு சென்னை வடபழனி நடைபெறும் நேரலை பிரார்த்தனை மற்றும் இருநூற்று ஐம்பது அரிய வகை மூலிகை பொடி சிறப்பு யாகம் Siddhar science of aroma therapy to solve and cure to aim and கெயின்ற முறையில் சர்வகாரி சித்தி தரும், சகல சௌபாக்கியம் தரும் ஹோமதிரியம். சித்தர்கள் யோகதண்டம் வழிமுறை பயிற்சி, முக ஒளி பயிற்சி, கர்ம வினைகளை நீக்கும் ஆள்காட்டு விரல் பயிற்சி, உணவு தவம் பயிற்சி, சித்தருடைய இருப்பிடங்கள், ஜீவசமாதி, குரு பூஜை விவரங்கள், வழி விவரங்களுக்கு தொடர்ந்து தொடர்பில் இருக்கவும். Siddhars blessings live prayers for you. Yogathandam Pon Parthasarathy, daily night nine P M I S T, Vadapalani, Chennai. In YouTubers Siddhar Secrets, please subscribe, like, share to your friends and relatives. ஒன்பது மூன்று எட்டு இரண்டு ஆறு எட்டு ஒன்பது எட்டு ஒன்பது நான்கு nine three eight two six eight nine eight nine four. உங்களுக்காக இருபத்தி நான்கு மணி நேரம் அவசர உடல் நலத்திற்காக பிரார்த்தனை செய்ய காத்திருக்கிறோம். தொடர்பு கொள்ளவும்.